வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தின் அடுத்த தலைமைச் செயலாளர் தேர்வு, அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. ஆம்புலன்ஸ் செல்வதற்கு தனியாக விரைவு பாதை உருவாக்க வேண்டும், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வேண்டுகோள். தமிழகத்தில் பால் கொள்முதல் உயர்வு, சென்னையில் மட்டும் எண்பதாயிரம் லிட்டர் பால் விநியோகம். பஞ்சாப் மாணவி உயிரை காப்பாற்றிய ராணுவ வீரருக்கு குவியும் பாராட்டு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் பாராட்டு. கலைஞர் நூற்றாண்டை ஒட்டி tamilnadu முழுவதும் மெகா மருத்துவ முகாம், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. பீகாரில் நடைபெறும் எதிர்க்கட்சிகள் கூட்டம் இன்று மாலை பங்கேற்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்தின் அடுத்த தலைமைச் செயலாளரை தேர்வு செய்வது தொடர்பாக அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். இது குறித்து கூடுதல் தகவல்களை தர செய்தியாளர் பிரபாகரன் நம்முடன் இணைந்துள்ளார்.
தமிழக தலைமைச் செயலாளர் இறை அன்புவின் பதவிக்காலம் வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதியுடன் நிறைவு பெறும் நிலையில் தமிழகத்தின் அடுத்த தலைமைச் செயலாளர் யார் என்பது குறித்து தற்போது பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இன்னும் ஓரிரு நாளில் அடுத்த தலைமைச் செயலாளர் யார் என்பது குறித்தான அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தமிழகத்தின் அடுத்த தலைமைச் செயலாளரை தேர்வு செய்வது தொடர்பாக அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இந்த ஆலோசனைக் கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. நகராட்சி நிர்வாக செயலாளர் சிவதாஸ் மீனா, வருவாய் நிர்வாக ஆணையர் பிரபாகர் உள்ளிட்டோர் பெயர்கள் தற்போது பரிசீலனையில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் தலைமைச் செயலாளர், டிஜிபி ஆகியோரின் பதவிக்காலங்கள் நிறைவடையும் நிலையில் புதிய அதிகாரிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன். ஆம்புலன்ஸ் செல்வதற்கு தனியாக விரைவு பாதையை உருவாக்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் அண்மை காலமாக அவசர சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் செல்பவர்கள் போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டு கோல்டன் அவர்ஸ் எனப்படும் உயிர்காக்கும் நேரத்தை சாலையிலேயே கழிக்கும் அவல நிலை ஏற்படுகிறது. இதை போக்குவதற்கு சாலை விதிகளை சீரமைத்து ஆம்புலன்ஸ் செல்வதற்கு தனியாக விரைவு பாதையை உருவாக்க வேண்டும். ஒரு மருத்துவமனையில் இருந்து மற்றொரு மருத்துவமனைக்கு நோயாளியை அழைத்து செல்லும் போது சம்பந்தப்பட்ட போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து போக்குவரத்தை சீர் செய்திட வேண்டும். கூடுதலாக ஆம்புலன்ஸில் இருந்து போக்குவரத்து காவல்துறையினரை தொடர்பு கொள்ளும் வகையில் ஆம்புலன்ஸில் வயர்லெஸ் கருவி பொருத்திட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் பால் கொள்முதல் நாள் ஒன்றுக்கு முப்பது புள்ளி எண்பது லட்சம் லிட்டராக உயர்ந்துள்ளது என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து ஆவின் தொடர்பாக பல்வேறு தகவல்களை குறிப்பிட்டு பேசினார். தமிழகத்தில் நாள் ஒன்றுக்கு பால் கொள்முதல் உயர்ந்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதில் ஏப்ரல் மாத கணக்கீட்டின்படி ஆவின் பால் கொள்முதல் நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் லிட்டராக இருந்தது. இந்த பால் கொள்முதல் மே மாத கணக்கீட்டின்படி முப்பது புள்ளி எண்பது லட்சம் லிட்டராக உயர்ந்துள்ளது. மேலும் தற்போது சென்னையில் மட்டும் எண்பதாயிரம் லிட்டர் பால் விநியோகம் செய்யப்படுகிறது என கூறினார். கலைஞர் நூற்றாண்டையொட்டி tamilnadu முழுவதும் நாளை மறுநாள் பத்து இடங்களில் மெகா மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது என்று மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அறிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலைஞர் நூற்றாண்டையொட்டி tamilnadu முழுவதும் நாளை மறுநாள் பத்து இடங்களில் மெகா மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது எனவும், இந்த மெகா மருத்துவ முகாமில் பொதுமக்கள் அனைத்து விதமான பரிசோதனைகளும் செய்து பயனடையலாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அனைத்து துறைகளிலும் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக இந்த ஓராண்டு முழுவதிலும் நடத்திட வேண்டும் என்று அறிவித்தார்கள். வாராண்டு தமிழ் செய்த நூறாண்டு முதல்வருக்கு, நூறாண்டு தலைவருக்கு ஓராண்டு நெடுக விழா என என்கின்ற வகையில் இன்றைக்கு ஓராண்டு முழுவதும் நிகழ்ச்சிகள் அரசின் சார்பிலேயும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தான் கடந்த வாரம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையை திறந்து வைத்தார்கள். அதேபோல் அடுத்த மாதம் நம்முடைய மதுரையில் ஒரு மிகப்பெரிய நூலகத்தை திறந்து வைக்கவிருக்கிறார்கள். இப்படி படிப்படியாக பல பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஒவ்வொரு துறையும் நூற்றாண்டுக்கான ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் செய்திட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் இருபத்தி நாலாம் தேதி நூறு இடங்களில் மெகா மருத்துவ முகாம்கள் நடைபெறவிருக்கிறது.
பீகாரில் நடைபெறும் எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்க முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று மாலை புறப்படுகிறார். பீகார் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தள மூத்த தலைவருமான நிதிஷ்குமார் தலைமையில் எதிர்க்கட்சிகள் கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து முக்கிய ஆலோசனைகள் நடத்துவதற்காக இந்த எதிர்க்கட்சி கூட்டத்தை நிதிஷ்குமார் ஏற்பாடு செய்துள்ளார். இந்த கூட்டத்தில் இந்தியாவில் பாஜகவுக்கு எதிராக நிலைப்பாடு கொண்ட முக்கிய பிரதான எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆலோசனையில் ஈடுபட உள்ளன. இதில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி நாளை பீகாரில் நடைபெறும் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ளார். இதற்கான இன்று மாலை ஐந்து மணி அளவில் சென்னையிலிருந்து பீகாருக்கு தனி விமானம் மூலம் முதல்வர் மு க ஸ்டாலின் புறப்பட உள்ளார் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.
பஞ்சாப் மாணவி உயிரை காப்பாற்றிய ராணுவ வீரருக்கு தமிழக முதல்வர் பாராட்டு தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலம் பட்டியாலாவில் பக்ரா எனும் கால்வாய் உள்ளது. அந்த கால்வாயின் பத்தொன்பது வயது மாணவி ஒருவர் தவறுதலாக உள்ளே விழுந்து விட்டார். உடனே அங்கிருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராணுவ வீரர் நவநீத கிருஷ்ணன் என்பவர் உடனடியாக கால்வாயில் துணிச்சலுடன் குதித்து அந்த மாணவியை உயிருடன் காப்பாற்றியுள்ளார். இவரது இந்த தைரியமான செயலை கண்டு ராணுவ உயர் அதிகாரி நவநீத கிருஷ்ணனுக்கு பதக்கம் வழங்கி கௌரவித்தார். இந்த செய்தியை குறிப்பிட்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் பாராட்டு தெரிவித்துள்ளார். அதில் இன்னல் நேரும் தருணத்தில் தன் உயிர் பாராமல் பஞ்சாப் மாணவியின் உயிரை காப்பாற்றிய ராணுவ வீரர் நவநீத கிருஷ்ணனை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்தியா அமெரிக்காவின் இடையே நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு திறமையான தொழில்நுட்ப அறிவு தேவை என பிரதமர் மோடி அமெரிக்காவில் பேசியுள்ளார். அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி நியூயார்க்கில் யோகா சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து வாஷிங்டனுக்கு சென்றார். அங்கு அவரை அமெரிக்கா அதிபர் ஜோ பைடன் மற்றும் அமெரிக்காவின் முதல் பெண்மணி ஜில் பைடன் வரவேற்றனர். இந்த சந்திப்பின் போது பல்வேறு பாரம்பரிய பரிசு பொருட்கள் இரு தரப்பிலும் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. வாஷிங்டன் சென்ற பிரதமர் மோடி அங்கு அமெரிக்கா தேசிய அறிவியல் அகாடமி சென்றார். அங்கு பிரதமர் மோடி பேசுகையில் அமெரிக்கா இந்தியா நிலையான பொருளாதாரத்திற்கு திறமையான தொழில்நுட்ப அறிவு தேவை என்றும் உயர்தர கல்வி நிறுவனங்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பம் உள்ளன. இந்தியா அமெரிக்கா நல்லுறவானது உலகளாவிய வளர்ச்சிக்கு உதவும் என பிரதமர் மோடி இந்த நிகழ்வில் பேசியுள்ளார். அமைச்சராக யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் உரிமை முதல்வருக்கு மட்டுமே உள்ளது என வேல்முருகன் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக சட்டப்பேரவை உறுப்பினர் வேல்முருகன் இவ்வாறு கூறியுள்ளார்.
அவர்கள் அரசியல் பண்ண வேண்டும் என்பதற்காக போராடுகிறார்கள். இது போன்ற விடயங்களில் ஏற்கனவே பல்வேறு மாநிலங்களில் முன்னு முன்னுதாரணம் இருந்திருக்கிறது. அந்த முன்னுதாரணத்தை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கடைபிடிக்கிறார். அமைச்சராக யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது, யாருக்கு எந்த இலாக்கா தர வேண்டும், யாருக்கு எந்த இலாக்கா தரக்கூடாது என்பதை முற்றுமுதலுமாக தீர்மானிக்கிற உரிமை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கே உரியது. அதைத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்கிறார்கள். ஆக ஒருவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்க வேண்டுமா அல்லது உடல்நிலை தேறிய பிறகு மீண்டும் அவரிடத்தும் இலாக்கா ஒப்படைக்க வேண்டுமா என்பதை முற்றுமுதலுமாக வேறு யாரும் தலையிட முடியாது. இது மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட அதிகாரம்.
ரியல் எஸ்டேட் அதிபர் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த எட்டு பேர் வேலூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பகுதியைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபர் கேசவன் கடந்த பத்தொன்பதாம் தேதி எட்டு பேர் கொண்ட கும்பல் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்தது. இந்த வழக்கில் தப்பி ஓடிய எட்டு பேரை ஒசூர் காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் வேலூர் நீதிமன்றத்தில் சிவகுமார், மஞ்சுநாத் ரெட்டி, மோகன்குமார், நாகராஜ், அபிநந்தா, ஸ்ரீனா, ஜனபதி, முனிராஜ் ஆகிய எட்டு பேரும் சரணடைந்தனர். வேலூர் சிறையில் எட்டு பேரையும் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து சென்று சிறையில் அடைக்கப்பட்டனர்.
திருத்துறைப்பூண்டி பகுதியில் பனை மரத்தை வெட்டிய சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பசுமை சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பருத்திசேரி ராஜா கண்டனம் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் நுணாங்காடு ஊராட்சி திருப்பாத்தளி கிராமத்தில் தமிழகத்தின் மாநில மரமான பனை மரங்களை வெட்டி வீழ்த்தப்பட்டுள்ளது. tamilnadu சட்டமன்றத்தில் வேளாண்மைக்கான தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த அரசு பனை மரங்களை வெட்ட மாவட்ட ஆட்சித்தலைவரின் முன் அனுமதி பெற வேண்டும் என அறிவித்தும் தமிழக அரசு நாடு முழுவதும் பனை விதைகளை இலவசமாக அளித்து ஊக்கப்படுத்தும் இவ்வேளையில் பனை மரங்களை வெட்டி வீழ்த்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பசுமை சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பருத்திசேரி ராஜா அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து கள்ளச்சந்தையில் நடக்கும் மது விற்பனையை தடுக்க நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் கண்டித்து பாமக நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சந்தையில் மது விற்பனையை தடுக்க தவறிய மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து மதுவால் ஏற்படும் தீமைகள், உயிரிழப்புகள், குடும்ப வறுமை நிலைக்கு தள்ளப்படுவது குறித்து மேடை நாடகம் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின்னர் மது கள்ளச்சந்தை விற்பனையை தடுக்க கோரியும் மது விலக்கை அமல்படுத்த கோரியும் பாமகவினர் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர் எம் கே முரளி மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் இளங்கோ, பசுமை தாயகம் பொறுப்பாளர் மகேந்திரன், சமூக நீதி பேரவை துணை செயலாளர் ஜானகிராமன் உள்ளிட்டோர் திரளானோர் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜெயங்கொண்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா மாற்றம் செய்ய லஞ்சம் பெற்ற துணை வட்டாட்சியர், இடைத்தரகர்கள் உட்பட மூன்று பேரை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கல்லாத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் தனது பூர்வீக சொத்தை தனது பெயருக்கு பட்டா மாற்றம் செய்ய ஜெயங்கொண்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தை அண்மையில் அணுகியுள்ளார். அப்போது துணை வட்டாட்சியர் சரவணன் பட்டா மாற்றம் செய்ய பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதற்காக ஜெயங்கொண்டம் அருகே வெத்தியார் வெட்டு கிராமத்தை சேர்ந்த சாம்பசிவம் மற்றும் வீரா ஆகியோர் இடைத்தரகர்களாக செயல்பட்டுள்ளனர். இது குறித்து சுரேஷ் லஞ்ச ஒழிப்புத்துறையினரிடம் அளித்த புகாரின் பேரில் துணை வட்டாட்சியர் சரவணன் மற்றும் இடைத்தரகர்கள் உட்பட மூவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொடைக்கானலில் நோய் தாக்கத்தால் பீன்ஸ் விளைச்சல் பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மேல்மலை, கீழ்மலை கிராமங்களில் விவசாயமே முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, பட்டாணி உள்ளிட்டவை அதிக அளவில் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு காலநிலை மாற்றத்தின் காரணமாக கொடைக்கானல் மட்டுமின்றி சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது தொடர்ந்து பெய்து வந்தது. இதனால் பயிரிடப்பட்ட பீன்ஸ் சேதமடைந்து தற்போது நோய் தாக்கம் இந்த பீன்ஸ் பயிரில் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனை தெரிவித்து தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேர் கமலாங்க. நாங்கள் அட்டுவம்பட்டி பாயச கடையில் குடியிருக்கோம்.
இதாங்க பீன்ஸ் ஆறு குடி நட்டுருக்குறோம். அதான் விளைச்சலே இல்லைங்க, காயே இல்லை, பிஞ்சு பூரா கொட்டுது. இது ஒரு வைரஸ் நோயின்னு சொல்கிறாங்க. எத்தனை மருந்து அடித்தாலும் கேட்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. நாங்களும் இது அடிச்சுக்கிட்டே தான் இருக்கோம், மருந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ ஆறு குடி காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூடை கூட வர மாட்டேங்குது. ரொம்ப நஷ்டத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. விவசாயமே பண்ணலாமா வேணாங்கிற மாதிரி இருக்குது. இப்போ எங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. பீன்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்குக்கும் அதுக்கு ஒரு சீக்கு விழுந்து அதுவும் அப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குது. கொடி புழு மாதிரி விழுந்து அதுவும் அப்படியே தான் வருது. என்ன செய்யறதுனே தெரியலைங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடிகர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மரக்கன்றுகள் மஞ்சப்பைகளை வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். நடிகர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு tamilnadu முழுவதும் அவருடைய ரசிகர்கள் மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கியும் விஜயின் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். புதுக்கோட்டை thalapathy விஜய் மக்கள் இயக்கத்தின் மாவட்ட தலைவரும் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளரும் நான்காவது வார்டு நகர் மன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் ஜாபர் பர்வேஷ் தலைமையில் புதிய பேருந்து நிலையத்தில் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்றுகள், மஞ்சப்பை, இனிப்புகள் வழங்கி விஜயின் பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடினர். விமான நிறுவனங்கள் விரும்பினால் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குவதற்காக அனுமதிக்கப்படுவதாக மத்திய விமான போக்குவரத்து இணை அமைச்சர் வி கே சிங் கூறியுள்ளார். காரைக்குடி செல்வதற்காக இந்திய விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர் வி கே சிங் சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்தடைந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் மதுரை விமான நிலைய விரிவாக்கம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அதற்கான வேலை நடைபெற்று வருவதாகவும் நீர்பிடிப்பு பகுதி வருவதால் ஓடுதளம் அமைப்பது குறித்து நிர்வாகத்துடன் ஆலோசித்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் விமான நிறுவனங்கள் விரும்பினால் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். சென்னை பனையூரில் திரைப்பட நடிகரும் தொழிலதிபருமான அஜய் வாண்டையார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்ற மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் திரைப்பட நடிகரும் தொழிலதிபருமான அஜய் வாண்டையார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏஜே குரூப் சார்பில் இசிஆர் மோகன் மற்றும் வேளச்சேரி ஈவன்ஸ் ஏற்பாட்டில் பனையூரில் உள்ள லிட்டில் ஆர்ட்ஸ் என்ற ஆதரவற்ற மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட நடிகரும் தொழிலதிபருமான அஜய் வாண்டையார் அவர்களின் காப்பகத்தில் இருக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவுகளை அன்னதானமாக வழங்கி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் ரூபேஷ், சந்திரகாந்த், பிரேம், மனோஜ், செல்வா மற்றும் ஏஜே குரூப் சார்ந்த ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கம் விலை சற்று குறைந்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் குறைந்து ஐந்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து நாற்பத்தி மூணாயிரத்து எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தைந்து ரூபாய்க்கு, ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்காவில் கொட்டும் மழையில் ராணுவ தளத்தில் இசை நிகழ்ச்சியுடன் கூடிய வரவேற்பை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் அவரது மனைவி மற்றும் அமெரிக்காவின் முதல் பெண்மணியான ஜில் பைடன் ஆகியோரின் அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி அமெரிக்காவிற்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். பிரதமர் மோடிக்கு வாஷிங்டன் டிசி நகரில் ஆண்ட்ரூஸ் ராணுவ தளத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது மழை பெய்து கொண்டிருந்தது. எனினும் அவரை வரவேற்பதற்காக சீருடை அணிந்த ராணுவ வீரர்களின் இசைக்குழுவினர் தயாராக இருந்தனர். அவர்கள் இசைக்கருவிகளை இசைத்து அளித்த பாரம்பரிய முறைப்படி அவரை வரவேற்றனர். கொட்டும் மழையிலும் பிரதமர் மோடி ராணுவ வீரர்கள் அளித்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் அடுத்த தலைமைச் செயலாளர் தேர்வு, அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. ஆம்புலன்ஸ் செல்வதற்கு தனியாக விரைவு பாதை உருவாக்க வேண்டும், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வேண்டுகோள். தமிழகத்தில் பால் கொள்முதல் உயர்வு, சென்னையில் மட்டும் எண்பதாயிரம் லிட்டர் பால் விநியோகம். பஞ்சாப் மாணவி உயிரை காப்பாற்றிய ராணுவ வீரருக்கு குவியும் பாராட்டு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் பாராட்டு. கலைஞர் நூற்றாண்டை ஒட்டி tamilnadu முழுவதும் மெகா மருத்துவ முகாம், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. பீகாரில் நடைபெறும் எதிர்க்கட்சிகள் கூட்டம் இன்று மாலை பங்கேற்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.